First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா, வெஸ்ட்டில் நடக்கக்கூடிய போரை பற்றி தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ஈரான் பிரச்சனை, இஸ்ரேல் பிரச்சனையெல்லாம் ரொம்ப தீவிரம் அடைஞ்சிருக்கு. அதாவது அமெரிக்கா வந்து தன்னோட துருப்புக்களை நகர்த்திக்கிட்டு இருக்கு. துருப்புக்கள் நகர்த்திட்டு இருக்கு அப்படின்னா கப்பல் படையில் உள்ள மிகப்பெரிய போர் கப்பல்களை வந்து அங்கே நகர்த்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி விமானம் தாங்கி கப்பல்களையும் ரெட் சீயை நோக்கி ந நகர்த்திட்டு இருக்கு. அதே மாதிரி இஸ்ரேலுக்கு இந்த பக்கமும் அவர்கள் நிலை நிறுத்தி வந்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து நேற்று பிற்பகல்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து கப்பல்கள் வந்து போர்க்கப்பல்கள் ட்ரா ட்ராவல் ஆகி வந்துட்டு இருக்கு. இதற்கிடையில் வந்து இந்த போர் வந்து இவ்வளோ நாள் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு வருஷமாக தாக்குதல் மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கு. போர் வரக்கூடிய சூழல் இரண்டு மூன்று முறை ஏற்பட்டது. ஆனால் அதுக்கப்புறம் அது டைல்யூட் ஆகி போயிருச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ ஆனால் இப்போ எப்படி போர் வரப்போகுது அப்படின்றத சமைக்க எப்படி தெரியுது அப்படின்னா, அமெரிக்காவே அலறிட்டு என்ன பண்ணாங்கன்னா, லெபனான் லெபனான் தலைநகரான பெய்ரூட்டில் வந்து இருக்கக்கூடிய அமெரிக்க தூதரகத்தை சேர்ந்தவர்கள், அங்கே இருக்க அமெரிக்கர்கள் உடனடியாக கிடைக்கிற ஃப்ளைட்டில், எந்த ஃப்ளைட்டு கிளம்புதோ அந்த ஃப்ளைட்டில் கிளம்பி ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிருங்க, அங்கே இருக்காதீங்க, பெய்ரூட்டில் இருக்காதீங்க அப்படின்ற ஒரு எச்சரிக்கையை நேற்று நள்ளிரவு முதல் பண்ணியிருக்கு. இது இதற்கப்புறம் என்னன்னா இந்த படைகளை நகர்த்தி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி ஆஸ்திரேலியாவும் தன்னோட சிட்டிசன்ஸ் என்ன சொல்லுது, லெபனான்லேயும் சரி இஸ்ரேல்லையும் சரி ரெண்டு இடத்துலையும் இருக்க வேண்டாம், உடனடியாக ஃப்ளைட்டு பிடிச்சி கிளம்புங்க அப்படின்ற மாதிரியான இஸ்ரேலும் சொல்லிருக்கு. பிரிட்டன் தன்னுடைய பங்குக்கு அவர்களுடைய நாட்டை சேர்ந்தவர்களும் உடனடியாக, ஏன்னா போர் மேகம் சூழ்ந்திருக்கிறது, உடனடியாக நீங்கள் அந்த ஊர்லேயே இருக்க வேணாம், லெபனானில் இருக்க வேணாம், அந்த பகுதிக்கே நீங்கள் போக வேணாம், கொஞ்ச நாளைக்கு நாங்கள் சொல்கிற வரைக்கும் போக வேணாம் அப்படின்ட்டு உடனே சொல்லியிருக்காங்க. குறிப்பாக பெய்ரூட்டில் இருக்க வேண்டாம். அப்போனா பெய்ரூட்டில் இவர்கள் தாக்குதல் நடத்த போகிறாங்கன்னு அர்த்தம். சரி, ஏன் பெய்ரூட்டில் தாக்குதல் நடத்துகிறாங்க அப்படின்னா, ஹிஸ்புல்லா அங்கே இருந்தால் த இதில் லெபனானில் இருந்தால் தாக்குதல் நடத்துகிறாங்க. ஆனால் பெய்ரூட்டில் கிடையாது. தெற்கு லெபனான்லேருந்து வடக்கு இஸ்ரேலுக்கு நேற்று நைட்டு மட்டும், இப்போ அந்த வீடியோ நான் போடுறேன், அந்த ஃபோட்டோவை போடுறேன் பாருங்கள். அதாவது கிட்டத்தட்ட டஜன் கணக்கான ராக்கெட்டுகளை ஏவி இருக்கிறார்கள். அதில் வந்து தொண்ணூறு சதவீதமான ராக்கெட்டுகள் வந்து அந்த அயன் டோம் வைத்து அதை வீழ்த்தி இருக்குது இஸ்ரேல். எந்த ராக்கெட்டு உள்ளே போய் விழுகலை. அதாவது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ராக்கெட் ஏவி இருக்கிறாங்க. நாற்பதில் ஒன்றோ ரெண்டோ வந்து நோமேன் ஏரியாவில் தான் விழுந்திருக்கு அப்படின்றாங்க. பெரிய பாதிப்பை பற்றி எதுவும் சொல்லலை. எனவே இஸ்ரேலுடைய பதில் தாக்குதல் அதி பயங்கரமாக இருக்கலாம். அது வந்து பெய்ரூட்டை நோக்கி இருக்கக்கூடும். அதாவது தலைநகர் பெய்ரூட்லேயே தாக்குதல் நடத்த ஏற்கனவே நடத்தியிருக்காங்க. தாக்குதல் நடத்தி தான் இதில் வந்து ஹிஸ்புல்லாவுடைய ஒரு முக்கிய தலை தலைவரை வந்து கொன்னாங்க போன வாரம். அதற்கு பழி தீர்க்கும் விதமாக தான் ஹிஸ்புல்லா வந்து இப்போ தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கு. அதே மாதிரி ஈரான் வந்து நேரடியாக ஒரு நாடு அப்படின்றதுனால அவர்கள் தாக்குதல் நடத்தாமல் என்ன பண்ணாங்கன்னா, ஹிஸ்புல்லாவுக்கு ஆயுதத்தை கொடுத்தும் நான் ஹமாஸுக்கு ஆயுதத்தை உள்ளே கொண்டு போக முடியல. ஏன்னா சுற்றிலும் இஸ்ரேலுடைய பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே ஹமாஸ் வந்துருச்சு. ஆறு ஏழு மாதமாக அவர்கள் கட்டுப்பாட்டில் இருக்கிறதுனால ஆயுதங்களை ஹமாஸுக்கு கொடுக்க முடியாத ஒரு நிலை இருக்குது. எனவே என்னென்னா ஹவுதிகளுக்கும் இப்போ ஹவுதிகளும் கொஞ்சம் சைலண்ட் படுத்தப்பட்டிருக்காங்க. இப்போ வந்து ஹிஸ்புல்லா தான் மெயினாக இருக்குது. ஹவுதிகளுக்கும் ஆயுதங்கள் அனுப்புவதற்கான வேலையை பண்ணிகிட்டு இருக்குது. இதுக்கிடையில் சிரியாவும் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக நேரடியாக வந்து கண்டனங்களை தெரிவித்திருப்பதனால சிரியாவிலேருந்து என்ன இருக்குது அப்படின்னா, அங்கிருந்து ஆயுதங்கள் தாங்கிய ஆட்களை ஏற்றி கொண்டு இராணுவ வாகனங்கள் அணிவகுத்து எங்கே வருது அப்படின்னா லெபனான் நோக்கி வந்துக்கிட்டு இருக்கு. அங்கே சிரியாவுடைய இராணுவ வாகனங்களை யாருன்னா இஸ்ரேல் இங்கேருந்து அடிக்கிறான். இங்கேருந்து அடிக்கிறான்னா இஸ்ரேலுக்கு வந்து நாலு பக்கமும் டார்ச்சர், நாலு பக்கமும் அவன் கான்சன்ட்ரேட் பண்ணும். எவ்வளோதான் சக்தி வாய்ந்த நாடாக இருந்தாலும் தனியாக அதை சந்தித்து விட முடியாது. ஏன்னா சிரியா ஒரு பக்கம் இந்த பக்கம் இருந்து அடிக்குது, லெபனான்லேருந்து இந்த பக்கம் அடிக்கிறான், சரியா? இது சவுத்துலேருந்து ஹவுத்திகள் வந்து இங்கே சவுத்துலேருந்து அடிக்கிறான் அவனுக்கு. ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவர்கள் மும்முனையும் மூன்று பக்கமும் இருந்து வரக்கூடிய தாக்குதல்களை சமாளிக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு போனதுனால தான் அவர்களை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்கா வந்து அவர்களுக்கு பேக்கப் பண்ணுறதுக்காக உடனே போர்க்கப்பல்களையும் விமானம் தாங்கி கப்பல்களையும் ஏவுகணைகளையும் நிறையா கொண்டு வந்து அங்கே இறங்கிக்கிட்டு இருக்கு. எனவே இந்த போர் வந்து அடுத்த கட்டமாக தீவிரமடையும்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கிடையில் அவன் அமெரிக்கா ஓப்பனாக என்ன டிக்ளேர் பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நேற்று வந்து அவருடைய செய்தி பென்டகனோட செய்தி தொடர்பால் நாங்கள் போரை விரும்பவில்லை, அந்த பகுதியில் போர் நடக்கிறது விரும்பவில்லை, இருந்த போதிலும் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தினா நாங்கள் பக்கபலமாக இருப்போம், அவர்களை காப்பதற்காக எங்களுடைய இராணுவம் தயாராக இருக்கிறது, இது ஒரு துரதிருஷ்டவசமானது. இப்போ வந்து என்ன நாங்கள் என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா, ரெண்டு நாடுகளும் ரெண்டு பேருமே ஹமாஸும் சரி இவர்களும் இஸ்ரேல் இஸ்ரேலும் சரி, இரண்டு பேரும் இந்த க இவர்களை விடுவிப்பதற்கும் யாரை கடத்தி சென்ற பிணை கைதிகளை விடுவிப்பதற்கும் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தையை நடத்தணும். இதுதான் நாங்கள் விரும்புகிறோம், நாங்கள் சண்டையை விரும்பலை. அதே நேரத்தில் இஸ்ரேல் மேலே யார் கை வச்சாலும் அவங்கள அடிப்போம் அப்படின்ற மாதிரி இது பண்ணுறான். அப்போ இஸ்ரேல் மேலே உனக்கு என்ன இவ்வளோ பாசம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், அமெரிக்காவே யூதர்கள் கட்டுப்பாட்டில் தான் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அமெரிக்கன் அமெரிக்க அரசியலே, அமெரிக்க ஜனாதிபதியே வந்து இல்லைன்னா உள்குத்து போட்டு களைச்சி விட்ருவாங்க, கவுத்தி விட்ருவாங்க. அவர்களோட கட்டுப்பாட்டில் தான் கிட்டத்தட்ட ஒரு எண்பது வருடம் நூறு வருடங்களாக அமெரிக்கா இருக்கிறது அப்படின்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய சாட்சி. ஏன்னா அவர்கள் என்ன தவறு செய்தாலும் அவர்களை பேக்கப் பண்ணுறது, அவர் நடுநிலையாக இருக்கிற மாதிரி நடிக்கிறது, அதுக்கப்புறம் போர் பிரச்சனைன்னு வரும்போது ஓப்பனாக டிக்ளேர் பண்ணுறது, நாங்கள் இஸ்ரேல் பின்னாடி நிற்போம், இஸ்ரேல் எவனா தொட்டிங்க அப்படின்னா அடிப்போம்னா, இஸ்ரேலுக்கு நீ பேக்கப் பண்ணலாம், இஸ்ரேல்னு ஒரு நாடு உன்னோட சப்போர்ட் நாடாக இருந்தால் இஸ்ரேலுக்கு நீ ஆயுதம் கொடுக்கலாம், இது பண்ணலாம். இஸ்ரேல் தானே சண்டை போடணும். இப்போ ஈரான் இஸ்ரேலு சண்டைனா இஸ்ரேல் தானே சண்டை போடணும், நீ எதுக்கு உள்ளே இறங்கி தாக்குதல் நடத்துறீங்க அப்படின்னா, அப்போ அமெரிக்கா வந்து இஸ்ரேலோட கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்னு. இஸ்ரேல் அமெரிக்கா கட்டுப்பாட்டில் இல்லை, அமெரிக்காவே யூதர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
அதுக்கப்புறம் வந்து இப்போ நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நம்ம என்ன டீட்டெயிலாக பார்க்கலாம் அப்படின்னா, ஏன் வந்து இந்த அரபு நாடுகள் எல்லாமே இத்தனை நாடுகள் இருக்குது, எல்லா நாடுகள்ட்டையும் பணம் இருக்குது, சக்திகள் இருக்குது, ஏன் இவர்கள்லாம் ஒருங்கிணைந்து அடித்தாங்கன்னா இஸ்ரேலை ஒரே நிமிஷத்தில் காலி பண்ணிடலாமே, ஏன் அவர்கள் இறங்க மாட்டுறாங்க அப்படின்றத நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நேற்று என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இஸ் இதுக்குள்ளே அதாவது ஈரான் ஈராக்குக்குள்ளே புகுந்து அங்கே ஹிஸ்புல்லாவோடைய கேம்ப் இருக்குது. அந்த கேம்பை அமெரிக்கா டைரெக்டாக அடிச்சிருக்கு. இதை இஸ்ரேல் கூட எதிர்பார்க்கல. திடீர்னு ஏன்னா அமெரிக்கா தனியாக வந்து என்ன பண்ணியிருக்குன்னா, அந்த கேம்பில் தன்னுடைய கேம்பில் இருந்து கிளப்பி, அதாவது ஈராக்கில், ஏன்னா ஈராக்கில் அமெரிக்க இராணுவ பேஸ் இருக்குது, அந்த ஃபோட்டோ நான் போடுறேன். அந்த இராணுவ பேஸில் இருந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அது மேலே ஹிஸ்புல்லா தாக்குதல் நடத்துகிறாங்க, வேறு சில தீவிரவாத இயக்கங்கள் தாக்குதல் நடத்துது அப்படின்றதுனால என்ன பண்ணுறாங்கன்னா, அவர்கள் மீது இவர்கள் அமெரிக்கா நேரடியாகவே தாக்குதல் நடத்தியிருக்காங்க நேற்று. இது ஒரு போர் பதற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது ஈரானுக்கும் இது ஒரு பெரிய ஒரு ஒரு என்னென்னா ஒரு த்ரெட்டை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு நம்ம சொல்லலாம். எனவே இந்த போர் வந்து எந்த லெவலில் போய் நிற்க போகுது, இல்லை சும்மா பூச்சாண்டி காட்டுறதுக்காண்ட ஒருத்தனை ஒருத்தன் நெருக்கி கொண்டு வந்து நிறுத்திட்டு அப்புறம் வேணாம்ப்பா அப்படின்னு விலகி போக போகிறாங்களா, இல்லை தாக்குதல் நடத்தி ஆள் ஆளுக்கு அடித்து சாக போகிறாங்களா அப்படின்றது ஒரு விஷயம் இருக்குது. இதில் இந்தியாவை பொறுத்தளவுக்கு இந்தியா பங்கு என்ன இருக்குது அப்படின்னா, ரெண்டு இடத்துலையும் தலையிடல. இந்தியாவோட ராஜதந்திரம், குறிப்பாக ஜெய்சங்கரோட ராஜதந்திரம் வந்து உண்மையிலேயே பாராட்டப்பட வேண்டியது. ஏன்னா ரெண்டு பேருக்கும் இஸ்ரேலுக்கும் சப்போர்ட் பண்ணல, ஈரானுக்கும் சப்போர்ட் பண்ணல. ஆனால் ஈரானுடைய நட்பு நாடாக இந்தியா இருந்து கொண்டிருக்கிறது. இப்போ மோடிஜி வந்ததுக்கப்புறம் இஸ்ரேலோடையும் டையை போட்டு அதானி துறைமுகம்லாம் வாங்கி கொடுத்த இதில் வந்து அவர்களுடையும் டையை போட்டு எப்படி ரெண்டு பேர்ட்டையும் ஆட்டையை போட்டு அப்படியே போட்டிகிட்டு இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ரெண்டாவது வந்து உண்மையிலேயே வந்து எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸை பொறுத்தளவுக்கு இந்தியன் அஃபேர்ஸ் எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் இந்த போரில் தலையிடவே இல்லை, எந்த இப்போ கருத்தும் சொல்லலை. அவங்க பாட்டுக்கு மோதிட்டு போகிறான், எவனை எவன் ஒழிஞ்சா எவனுக்கு என்ன அப்படின்ற கருத்தை இந்தியா எடுத்தனால இந்தியாவை பொறுத்தளவுக்கு சேஃப்டியாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே நேரத்தில் நீங்கள் லெபனானில் உள்ள இந்தியர்களும் இஸ்ரேலில் இந்தியர்கள் இருக்காங்க, கூலி வேலைக்கு இங்கேருந்தே கொண்டு போய் விட்டுருக்காங்க. போர் நடக்குதுன்னு தெரிஞ்சும் அது வேறு பக்கம் இருந்தால் கூட லெபனானுக்கு போக வேண்டாம், லெபனானில் உள்ள இந்தியர்கள் உடனடியாக நாடு திரும்புங்க, இல்லை வேறு எங்கேயா போயிருங்கன்னு சொல்கிற எச்சரிக்கையை இந்திய அரசு வழங்கி இருக்கிறது. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.